இன்னைக்கு அரசியல் களத்துல கேட்கப்படக்கூடிய கேள்வி என்னவாக இருக்குன்னா, விஜய் அவர்கள் எப்போது கைது செய்யப்படுவார்? புஸ்ஸி ஆனந்த் இரவோடு இரவாக கைது செய்யப்படுவாரா? கரூர்ல உண்மையாகவே என்ன நடந்தது? சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனா கூறியிருக்கார். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் பிணத்தை வைத்து அரசியல் பண்ணுது திமுக அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. என்ன காரணம்னா, உடனடியாக அவ்வளவு உடல்களையும் எப்படி பிணக்கூராய்வு செய்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா எத்தனை மருத்துவர்கள் பிணக்கூராய்வு நடத்துவதற்கு அங்க இருந்தாங்க? ஒரு உடலை வந்து பிணக்கூராய்வு செய்யணும்னா எத்தனை மணி நேரம் ஆகும்? அப்படிலாம் ஒரு கேள்வி இருக்கும்போது இரவோடு இரவாக கிட்டத்தட்ட 39 உடல்களையும் பிணக்கூராய்வு நாங்க செஞ்சுட்டோம், இத்தனை பேரையும் நாங்க அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்வது ஒரு சந்தேகத்தை எழுப்புது அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த வழக்கறிஞர் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அப்போது என்னதான் நடக்குது அப்படிங்கிறத முழுமையாக இந்த காணொலியில பார்ப்போம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். கரூர்ல விஜய் அவர்களுடைய அந்த கூட்ட நெரிசல்ல 40 பேர் பலியானாங்க. இதை வைத்து திமுக ஒரு அரசியல் பண்ணது. என்ன அரசியல்னா, உடனடியாக அந்த இடத்துக்கு அமைச்சர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் உடனடியாக ஏன் வரணும்? அது மட்டும் இல்லாம அங்க வரக்கூடிய ஆம்புலன்ஸ்ல திமுக மருத்துவர் அணி அப்படின்னு போட்டு கீழே கரூர்னு போட்டு வருது. செந்தில் பாலாஜி அவர்களுடைய பேர் பதித்த வாட்டர் பாட்டில்கள், இதெல்லாம் பார்க்கும்போது என்ன நடந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்கு. அதே தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த வழக்கறிஞர் என்ன கூறுறாங்க அப்படின்னா, அந்த கூட்டத்தில் திமுகவை சார்ந்தவர்கள் உள்ள வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை முன் வச்சிருக்காங்க. உண்மையாகவே திமுகவை சேர்ந்த குண்டர்கள் அங்க வந்தாங்கன்னு கேட்டா வாய்ப்புகள் நிறைய இருக்கு. என்ன காரணம்னா, ஒருவேளை திமுக இதெல்லாம் செட் பண்ணி அந்த கூட்டத்துல ஆட்களை உள்ள அனுப்பி இனிமேல் குளறுபடிகள் நடப்பதற்கு ஒரு காரணமா இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் எழுது. என்ன காரணம்னா, விஜய் அவர்களை பார்க்க வருவது விஜய் ரசிகர்கள் தான். அந்த விஜய் ரசிகர்கள் வரும்போது அவ்வளவு பெரிய கூட்டம் வருது. விஜய் பார்க்கணும்னா காலையில இருந்து காத்திருக்காங்க. ஆனா அந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜய் மேல வந்து செருப்பு வீசப்படுகிறது. செருப்பு வீசப்படுவது இது திட்டமிட்ட செயலாங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. அது மட்டும் இல்லாம திட்டமிட்டே அங்க வந்து கூட்ட நெரிசலை ஏற்படுத்துறாங்க. இப்படி பல கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காங்க. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, விஜய் அவர்கள் மேலேயும் தப்பு இருக்குல்ல. அவர் வந்து இந்த கூட்டத்தை சரியான முறையில நேரத்துக்கு வந்திருக்கணும்ல, ஏன் அந்த நேரத்துக்கு வராம ரொம்ப தாமதப்படுத்தி வந்தாரு? அவருக்கு சென்னை கிளம்பி போயிட்டு உடனே அங்க ரெஸ்ட் எடுக்கிறாரா, இல்ல இதை நினைச்சு ஃபீல் பண்றாரான்னு தெரியல. ஆனா இந்த களத்துக்கு வந்து அங்க மக்களுக்கு என்ன ஆனதுன்னு பாத்துருக்கணும். அப்படி இல்லைன்னா விஜய் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாவது புஸ்ஸி ஆனந்த் அவர்களாவதோ இல்ல ஆதவ் அர்ஜுனா அவர்களாவதோ மருத்துவமனையில இருந்து என்ன ஆச்சு அப்படிங்கிறத பாத்துருக்கணும்ல. ஏன்னா உங்களுடைய ரசிகர்கள் தானே, உங்களை பார்ப்பதற்காக தானே வந்தாங்க. இதெல்லாம் ஏன் நீங்க பண்ணாம நீங்க எல்லாருமே போயிட்டு இதை எங்கெங்க இருக்கீங்கன்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருந்தீங்க. அப்ப என்ன, ஒரு ட்விட்டர்ல ஒரு எக்ஸ் தளத்துல கூட ஒரு பதிவுகள் இல்ல. விஜய் அவர்களே இந்த சம்பவம் நடந்து 2 மணி நேரம் கழித்து பதிவு போடுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது? அப்ப உங்களுக்கு மக்கள் மேல அக்கறை இல்லையாங்கிற பல கேள்விகளை திமுக தரப்புல இருந்தும் அடுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இப்படியெல்லாம் பார்க்கும்போது இந்த சம்பவம் உண்மையாகவே திமுக இதுல அரசியல் பண்ணுதான்னு கேட்டா ஒரு அரசியல் பண்ணுதுங்கிறது தான் நமக்கு தெளிவா தெரியுது. அப்ப பிணத்தை வைத்த திமுக அரசியல் பண்ணுவது வந்து சாதாரண விஷயம் இல்ல. அது காலம் காலமா நிறைய அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த அரசியல் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப உண்மையாகவே இந்த அரசியல்ல திமுக சேர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் போறாரு, போயிட்டு அங்க மக்களை சந்திக்கிறாரு. அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் போறாரு, அங்க போய் அந்த மக்களை சந்திக்கிறாங்க, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க. ஏன் விஜய் அந்த இடத்துக்கு போகல? அப்ப திமுக அங்க போகுது, ஆனா திமுக அதை வைத்து ஒரு அரசியல் செய்யுது. இந்த அரசியலை திமுக ஏன் செய்யுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. உடனடியாக திமுகவை சார்ந்தவர்கள் வந்து சோரட்டி ஓட்டுறாங்க, மாணவர் அணி அமைப்பு சார்பாக விஜய்க்கு வந்து கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு வீட்டு வாசல்ல போயிட்டு முற்றுகை போராட்டம் பண்றாங்க. ஒரு முற்றுகை போராட்டம் ஒரு கட்சியினுடைய தலைவர் வீட்டுல நடக்க போகுது அப்படின்னா அந்த முற்றுகை போராட்டத்தை எப்படி உதாரணமா எடுத்துக்கலாம்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட போறோம்னு பெரியார் அமைப்புகள்லாம் சொல்லும் போது நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள்லாம் சீமான் அவர்களுடைய வீட்டு வாசல்ல எங்களை தாண்டி எங்க அண்ணனை தொடரா பார்க்கலாம் அப்படின்னு நின்றாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் விஜய்க்காக உயிரை கொடுப்போம்னு சொன்ன நீங்க வந்து அந்த ஸ்பாட்ல அவங்க போராட்டம் பண்ணும்போது எங்க போனீங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப என்னன்னா, இது திட்டமிட்டு ஒரு அரசியலுக்காக திமுக வந்து இந்த பிணங்களை வைத்து ஒரு அரசியல் பண்ணுது. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போறாரு, சந்திக்கிறாரு, மக்களுக்கு ஆறுதல் சொல்றாரு. அவர் அடுக்கடுக்கான கேள்விகளை வைக்கிறாரு. அந்த கூட்டத்துல பூந்தது எப்படி பூந்தாங்க, எப்படி உடனடியாக ஆம்புலன்ஸ் அங்க வந்தது, எப்படி தண்ணீர் பாட்டில் அங்க வந்தது ஆம்புலன்ஸ்ல, இப்படி பல கேள்விகளை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வச்சிருக்காரு. இதெல்லாம் திமுகவினுடைய ஒரு அரசியல் நாடகம். அதனால இந்த நேரத்துல வந்துட்டு விஜய் அவர்களை வந்து பழி சொல்வதோ இல்ல இந்த கூட்டத்தை இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதோ, மக்கள் ஆர்வம் மிகுதியாக அங்க நிறைய பேர் வர்றாங்க, அதை கண்ட்ரோல் பண்ண தவறுறாங்க அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. அப்ப இதெல்லாம் திட்டமிட்டு நடத்தப்படுவதா கேட்டா திட்டமிட்டு நடத்தப்படக்கூடியது இல்லை. ஆனாலும் திமுக மேல நமக்கு சந்தேகம் வருது, இதெல்லாம் ஏன் திமுக இவ்வளவு பண்றாங்க அப்படின்னு. என்ன காரணம்னா, அன்பில் மகேஷ் அவர்களுடைய நடிப்பெல்லாம் பார்க்கும்போது என்னப்பா சிவாஜி அவர்களுடைய நடிப்பை மிஞ்சிட்டியப்பா, ஆஸ்கர் கொடுக்கலாம்ப்பா அவனுக்கு அப்படிங்கிற மாதிரி அமைச்சருடைய நடிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள்லாம் நெட்ல போட்டு வறுத்து எடுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் Tamil Nadu க்குள்ள எத்தனையோ மரணங்கள் நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணம் 60 உயிர்கள் பலியானது. மதுராந்தகத்துல இந்த இடத்துக்குலாம் ஸ்டாலின் அவர்கள் போலையே, உதயநிதி அவர்கள் நேர்ல சென்று அந்த மக்களை சந்திச்சு ஆறுதல் சொல்லியே. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது உடனடியாக இங்க இத்தனை அமைச்சர்கள், இத்தனை ஆம்புலன்ஸ்கள், இவ்வளவு இதுவும் நல்லா உடனே டட்டாடன்னு நடக்குது. அப்ப என்ன, அப்ப இதெல்லாம் திமுக தான் பண்ணிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. என்ன சொல்றது, திமுகனாலே பிணத்தை வைத்து அரசியல் பண்ணும் கட்சி தானே. அப்ப இணைய முழுக்க இந்த திமுகவினுடைய கைகூலிகள் என்ன பண்றாங்கன்னா பதிவுகள் போட ஆரம்பிச்சிடறாங்க. இது பாத்தீங்களா, எங்க தலைவரை பாத்தீங்களா, எங்க தலைவர் போய் நிக்கிறாருங்க, எங்க தலைவர் மக்களை சந்திச்சிட்டாருங்க, இரவு 1 மணிக்கு போயிட்டாருங்க, இதுதாங்க முதல்வருங்கிறான். அப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள் அப்ப மனிதர்கள் இல்லையா? அவர்கள் குடும்பம் அங்க பாதிக்கப்படலையா? மெரினாவுல வந்து வான் சாகச நிகழ்ச்சி பார்க்க வந்தாங்களே, அங்க வந்து திமுக அரசு, அப்போதும் நீங்கள் தானே ஆட்சியில் இருந்தீங்க, திமுக தானே ஆட்சியில் இருந்தீங்க. அப்ப அந்த இடத்துல 5 பேர்கள் உயிர் பலியானாங்களே, அதுக்கு யார் பொறுப்பு? அதற்கு முதல்வர் தான் பொறுப்பு என்று சொல்ல முடியுமா? அதை நீங்க ஏற்பீர்களா? அப்ப என்ன, எதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் மேல வந்து இவ்வளவு ஒரு இதை வந்து இந்த மாதிரியான விடயத்துல வந்து கொடுக்கணும்? அப்ப இது ஒரு அரசியலுக்காக இது திமுக தானே பண்ணுது. அப்ப எப்போதுமே ஒவ்வொரு பிணங்களை வைத்தும் திமுக, இதுவே வந்து திமுக ஆளுங்கட்சியாக இல்லாம எதிர்கட்சியாக இருந்திருக்கணும். Tamil Nadu முழுக்க இன்னைக்கு போராட்டம் வெடிச்சிருக்கும். அப்படியே கதறுவாங்க, அழுவாங்க, அப்படியே ஐயோ அப்படி போயிட்டீங்களே அப்படின்னு. உங்க இது ஆட்சியில தானே அனிதாவுடைய மரணம். எத்தனை மாணவர்கள் நீட் தேர்வு எழுத முடியாம தற்கொலை செஞ்சுக்கிறான். ரயில்வே கேட்ட கிடக்கும் போது ஒரு பள்ளி வேன் வந்து விபத்து, அதுல ரயில் மோதி அந்த மாணவர்களுடைய பிஞ்சு உடல்கள் சிதறி கிடந்தது. அப்போதெல்லாம் ஏன் நம்ம அன்பில் மகேஷ் இப்படி கதறி அழுதாங்க போகல? அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, இதெல்லாம் திட்டமிட்டு திமுக நடத்துற நாடகம் தான். இவ்வளவு நாடகத்தையும் நடத்தக்கூடிய திமுக எல்லாம் இந்த விடயத்துல வந்து தமிழக வெற்றி கழகத்தின் மேல இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியை கொட்டுவதை ஏற்கவும் முடியல. ஆனாலும் விஜய் அவர்கள் மீதும் மிகப்பெரிய தவறு இருக்கு. உடனடியாக நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், அந்த மருத்துவமனைக்கு போயிருக்கணும், போயிட்டு அந்த மக்களை சந்திச்சிருக்கணும், அந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்கணும். யார் யாரோ போறாங்க, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் போறாரு, எடப்பாடி பழனிசாமி போறாரு, முதல்வர் ஸ்டாலின் போறாரு, இன்னும் எத்தனை அமைச்சர்களோ போறாங்க. உங்க கட்சியை சார்ந்த ஒருவர் கூட இந்த இடத்துல இல்லையே. நீங்கள் எங்க போனீங்க? உங்களுக்காக நான் உயிரை கூட கொடுப்போம்னு சொன்ன நீங்க உங்களுக்காக உயிரை விட்டுட்டு கிடக்கிற அந்த ரசிகர்களுடைய குடும்பத்தை பாத்தீங்களா? அதையும் பார்க்க முடியல. உங்க தொண்டர்கள் தானே அவர்கள், உங்களை பார்க்க வரணுங்கிற ஆர்வத்தை தானே உயிரை விட்டான். வேற என்ன அவனுக்கு பெருசா ஆசை இருக்கிற போது? நீங்கள் 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு இரவு 7 மணிக்கு வந்தாலும் சரி, 8 மணிக்கு வந்தாலும் சரி, அது வரைக்கும் காத்து கிடக்குறாங்கல்ல அந்த ரசிகன், உங்களை பாத்துடக்கூடாதுன்னு. அப்பேற்பட்ட ரசிகனா நீங்க போய் பாத்துருக்கணும்ல. எத்தனை குழந்தைகள், எத்தனை பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், இதெல்லாம் எவ்வளவு பெரிய தற்கொலைத்தனமான செயல். அந்த கடைகள் மேலே ஏறுவது, அந்த கடைகளுடைய பதாதைகளை உடைப்பது, அந்த நேம் போர்டு சொல்றோம்ல, அந்த பதாதைகள்லாம் உடைக்கிறது, தொங்குறான், குரங்கு மாதிரி தொங்குறான். அப்ப என்ன தோணும்? என்னடா இந்த அளவுக்கு தற்கொலைத்தனமா இருக்கீங்க? ஒரு முன்னேற்பாடு இல்ல, மருத்துவ வசதிகள் இல்ல, குடி தண்ணீர் வசதி இல்ல. மாநாட்டுல மட்டும் குடி தண்ணீர் வசதி நாங்க இவ்வளவு பண்ணிருக்காங்கிறீங்க. முதல் மாநாட்டுல கழுவுற தண்ணியை வச்சு குடிச்சான், ரெண்டாவது மாநாட்டுல குடிக்கிற தண்ணியை வச்சு கழுவுனான். இந்த மாநாட்டுல தண்ணீரை கூட சரியா ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியல. அந்த இடத்துல அவ்வளவு மக்கள் கூறுறாங்கன்னு தெரியுதுல்ல. விஜய் அவர்கள் நேரம் தாமதம் வைக்காம அவங்க வந்திருந்தா இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்குமா? அப்ப அலட்சியம் என்ன? 8:45 அங்க வரேன்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து 8:45 கிளம்புவது, இந்த அலட்சியம். இன்னைக்கு ஓடி ஒளிஞ்சிங்க உங்க ரசிகர்கள், உங்க தொண்டர்கள். நாளைக்கு இதே போல Tamil Nadu ல ஒரு சம்பவம் நடந்துருது, சில உயிர்கள் பலியாயிடுது. அப்படி ஆகக்கூடாது. அப்படி ஆயிடுதுன்னா இதே போல ஓடி ஒளிஞ்சிருவீங்களா? அப்போ ஒரு தலைவன் என்றாலும் அந்த கட்ஸ் இருக்கணும்னா, அந்த கட்ஸ் ஏன் விஜய்க்கு இல்ல? களத்துல இறங்கி போய் நின்றுக்கணுங்க, என்ன பிரச்சனைன்னு பார்த்துருக்கணும். விஜயனுடைய ரசிகர்கள் அவ்வளவு விமர்சிச்சோம் சீமான் அவர்களை. அந்த இடத்துக்கு போகும்போது கூட அந்த இடத்துல கூட விஜயனுடைய ரசிகர்கள் வந்து தற்கொலைத்தனமா நடந்துட்டாங்க. சீமான் அப்படின்னு உள்ள வராரு, பார்க்க வராரு, கத்துறாங்க உள்ள போக கூடாது அப்படின்னு. அந்த மனிதன் அந்த மனிதாபிமானத்தோட வந்து பார்த்தார்ல. இவ்வளவு விமர்சனங்கள் பேசும் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தார்ல, அவர்லாம் போய் அந்த குடும்பத்தை பார்த்தார்ல. நீங்க ஏன் போகலைங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ உங்களே உங்க ரசிகர்களே நம்ப கூடாதா?
இன்னும் நிறைய ரசிகர்கள் இணையதளங்களை எழுதுறாங்க, விஜய் அவர்களே தயவு செஞ்சு போங்க, கரூருக்கு போங்க அப்படின்னு. நீங்க என்னன்னா வீட்டுல இருந்து வண்டி எடுத்துட்டோம், சென்னையில இருந்து வீட்டுல இருந்து வண்டி புறப்பட்டுச்சுன்னு பார்த்தோம். ஓ, அண்ணன் வீட்டுல இருந்து வண்டி எடுத்து புறப்பட்டுட்டு கரூர் போறாரா அப்படின்னு கேட்டோம்னா, இல்லைங்க, பட்டினம்பாக்கத்துல இருந்து அவரு பனையூருக்கு போறாருங்க. பட்டினம்பாக்கத்துல பனையூருக்கு போறாரு. அடே என்னடா இது, அண்ணன் வீட்டுல இருந்து வெளில வந்துட்டாரு, நீங்க அதுக்கப்புறம் எங்க போறேன்னு பார்த்தா கரூர் வருவாருன்னு பார்த்தா அங்க போறாரு. அப்ப இவர் யாருக்கான தலைவர்? இவர் மக்களுக்கான தலைவரா, மண்ணுக்கான தலைவரா? இந்த மலைகள் வெட்டப்படும் போது வாய் திறந்து பேசியிருக்காரா? ஆற்று மணல்கள் அள்ளப்படும் போது வாய் திறந்து பேசியிருக்காரா? இயற்கை வளங்களை இங்க சூறையாடும் போது வாய் திறந்து பேசியிருக்காரா? போராட்டம் பண்ணியிருக்காரா? என்ன எதுவுமே இல்லை. நேரா வந்தோம்னா சிஎம் சீட்டு தான். அப்ப சர்க்கார்ல வரும்ல, சர்க்கார் படம் தான் அரசியல் நினைச்சிட்டாரு போல. இதுல எந்த மாதிரியான செயல் தெரியல. சில அந்த தற்கொலைகள், அந்த மாவட்ட செயலாளர்கள் சில தற்கொலைகள் போடுறாங்க. இந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது எனக்கு சர்க்கார் படம் ஞாபகம் வருது அப்படிங்கிறான். ஏய், இன்னமும் சினிமாவோட தான் ஒப்பிட்டு பேசுறீங்களாடா, இத்தனை உயிர் பலியா இருக்கு, ஏன் இவ்வளவு அறிவுபூர்வமா இருக்காங்கன்னு தெரியல. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படின்னு. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.